இதை விட பெரிய ஆனந்தம் ஒருத்தருக்கு என்ன இருக்க முடியும்? கண்டிப்பாக இருக்காது. அதனால் எப்பவுமே நம்ம மனசில் இருக்க வேண்டியது ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரமும் சிவாய நமங்கிற அந்த சூட்சமம் நம் மனசுக்குள்ளே இருந்தது அப்படின்னா போதும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைனா அது பார்த்தா இருக்கும். எல்லா அடியார்களும் சொல்வது கேட்டு பாருங்க, தெரியும்.
வாழ்க்கையை குறை சொல்லாதவர்களை இந்த உலகத்தில் பார்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்களேன். ஏன்னா நம்மளை நாமே எப்பவுமே வந்து தாழ்வாக நினைத்து கொள்கின்றோம். எந்த விதத்திலையும் சரி, இயற்கையாக நீங்கள் ஒரு வாழ்க்கையை சராசரி மனிதனாக வாழணும்னு நினைக்கிறவங்க கூட எப்பவுமே வாழ்க்கையை குறை சொல்லாதவர்கள் இருக்கவே மாட்டார்கள். நாம் இருக்கின்ற நிலையிலிருந்து நம்மை விட மேல்நிலையில் இருப்பவர்களை மட்டுமே பார்த்து பழகிவிட்டதன் காரணமாக இவ்வளவு